எந்த விலங்கின் பால் மிகவும் விலை உயர்ந்தது? ஏ மாடு, பி கழுதை, சி சிங்கம், டி யானை. ஆப்ஷன் சி சிங்கம். அடுத்த வினா, உலகின் மிக அதிக மக்கள் வாழும் கண்டம் எது? A Europe, B America, C Africa, D Asia. Option D Asia. அடுத்த வினா, உலகின் மிக அதிக மக்கள் பயன்படுத்தும் மொழி எது? ஏ ஸ்பானிஷ், பி மாண்டரின் சீனம், சி ஆங்கிலம், D Hindi. Option B Mandarin சீனம். அடுத்த வினா, உலகின் மிக அதிக உப்பு உற்பத்தி செய்யும் நாடு எது? A India, B China, C America, D Asia. Option B China. அடுத்த வினா, உலகின் மிக அதிக காரம் சாப்பிடும் நாடு எது? A India, B China, C America, D Thailand. Option A India. அடுத்த வினா, தரையில் தூங்குவதன் மூலம் எந்த நோய் குணமாகும்? ஏ மாரடைப்பு, பி மலச்சிக்கல், சி சர்க்கரை, டி புற்றுநோய். ஆப்ஷன் ஏ மாரடைப்பு. உலகின் மிக அதிக தங்க கையிருப்பு வைத்திருக்கும் நாடு எது? A China, B India, C Germany, D America. Option A China. மது ஆசையை மெதுவாக குறைக்கும் பழச்சாறு எது? ஏ ஆப்பிள், பி மாதுளை, சி ஆரஞ்சு, டி பப்பாளி. Option A apple. உடல் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் பழம் எது? ஏ ஆப்பிள், பி மாதுளை, சி ஆரஞ்சு, டி பப்பாளி. ஆப்ஷன் டி பப்பாளி. இரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழிக்கும் பழம் எது? ஏ விளாம்பழம், பி மாதுளை, சி அத்திப்பழம், டி பப்பாளி. ஆப்ஷன் ஏ விளாம்பழம்.